Tamil puyal channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கலைச்செல்வன். தற்போது நாம் சென்று கொண்டிருக்கக்கூடிய ஊர் பிச்சாவரம், chidambaramத்திலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த ஊருடைய சிறப்பு அங்கே surapunnai காடுகள் 3000 ஏக்கரில் பரந்து காணப்படுகின்றது. அதனுடைய நுழைவாயில் அடைந்து விட்டோம். அங்கு நீதிமணி அவர்களுடைய நெய்தல் உணவகம் நம்மை வரவேற்கிறது. அங்கு சுவையான உணவுகள் கிடைக்கும். திரைப்பட நட்சத்திரங்கள், இயக்குநர்கள் வந்தால் அங்குதான் சாப்பிடுவார். அதை கடந்து சென்றால் பிச்சாவரம் சுற்றுலா மையத்தை அடைகின்றோம். அங்கு பேரறிஞர் அண்ணா நம்மை வரவேற்கிறார் சிலையாக. உள்ளே சென்று நாம் எந்த படகில் செல்லப் போகிறோம் என்பதை நாம் தேர்வு செய்து கொள்ளலாம். துடுப்பு படகு உள்ளது, மோட்டார் படகும் உள்ளது. நாம் துடுப்பு படகில் செல்ல முடிவு செய்து அதற்குரிய பாதுகாப்பு உபகரணங்களை அணிந்து படகை நோக்கி செல்கிறோம். படகு கிளம்பிவிட்டது. அங்கிருந்து நாம் இயற்கை காட்சிகளை ரசித்து கொண்டே படகில் பயணம் செய்கிறோம். இந்த alaiyaathi காடுகள், mangrove காடுகள் என்று சொல்லக்கூடிய இந்த alaiyaathi காடுகள் 3000 ஏக்கரில் பரவி கிடக்கின்றன.
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா முத்துப்பேட்டையிலேயே ஒரு alaiyaathi காடு இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் விட ரொம்ப புகழ்பெற்ற ஒரு இடம் வந்து இந்த பிச்சாவரம் alaiyaathi காடுகள் தான்.
இந்த காடுகளானது
ரொம்ப புகழ்பெற்ற இடம். இந்த alaiyaathi காடுகள் வந்து இதனால் வந்து நிறைய நன்மைகள்லாம் இருக்குது.
தெற்கே கொள்ளிடமாறு, வடக்கே வெள்ளாறு இவைகள் கடலில் கலக்கக்கூடிய இடத்திற்கு நடுவிலே இந்த பிச்சாவரம் அமைந்துள்ளது.
மீன் வளம்லாம் நல்லா மீன்கள்லாம் வந்து இலைகளை எல்லாமே சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு நல்லா வளருது.
அதனுடைய இயற்கை காட்சிகளை பாருங்கள். பல திரைப்படங்கள், பல்வேறு மொழி திரைப்படங்கள் இங்கே எடுக்கப்பட்டிருக்கின்றன.
அதோடு இல்லாமல் பறவைகள் வந்து நிறைய இருக்கக்கூடிய இடமாகவும் பறவைகள் சரணாலயமாகவும் காணப்படுது.
1975ஆம் ஆண்டு எம்ஜிஆர் நடித்த இதயக்கனி இங்கு எடுக்கப்பட்டது. 2017ஆம் ஆண்டு விஷால் நடித்த துப்புரவாளன் என்ற திரைப்படமும் இங்கு எடுக்கப்பட்டது. இந்த alaiyaathi காடுகள் மக்களுக்கு மிகவும் பயன்படக்கூடிய ஒரு காடாகும். இந்த காடானது சுனாமி போன்ற அலைகளுடைய தாக்கத்தை தடுத்து மக்களை பாதுகாக்கின்றது. 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியின் போது மற்ற ஊர்களெல்லாம் பாதிப்படைந்த நிலையில் பிச்சாவரம் பகுதிகள் எந்தவிதமான பாதிப்புக்கும் உள்ளாக்கப்படவில்லை. காரணம், இந்த alaiyaathi காடுகள் அரண்போல் மக்களை காத்த ஒரு காடாகும். இந்த காடுகள் மக்களுக்கு மட்டுமல்ல, இங்கு மீன்கள், இறால், நண்டு போன்ற உயிரினங்கள் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய ஒரு நல்ல இடமாகவும் இது காணப்படுகின்றது. இங்கே இறால் பிடித்து கொண்டு செல்லக்கூடிய படகையும் நாம் பார்க்கின்றோம். உள்ளே நம்முடைய படகு சென்று கொண்டிருக்கிறது. இங்கே அந்த மரத்தை பார்க்கும் பொழுது அந்த மரங்களிலே காய்கள் காணப்படுகின்றன. அந்த முருங்கைக்காய் போல் நீண்டு இருக்கக்கூடிய அந்த காய்கள் கீழே விழுந்து பிறகு முளைத்து அதன் மூலம் இந்த காடு பெருகி வருகிறது. புயல் வெள்ளத்திலிருந்து மக்களை காக்கிறது இந்த காடுகள். கடல்வாழ் உயிரினங்களுக்கு பாதுகாப்பாகவும் இந்த காடுகள் உள்ளன. மீன் வளத்தை பெருக்குகிறது. சுற்றுச்சூழலை பாதுகாத்து கடல் நீரை குளிர்ச்சியாக மாற்றுவதால் புவி வெப்பமாதலையும் தடுக்கிறது. தமிழ்நாட்டில் பிச்சாவரம் தவிர்த்து முத்துப்பேட்டை, மன்னார் வளைகுடாவிலும் alaiyaathi காடுகள் காணப்படுகின்றன. இந்தியாவில் உள்ள மொத்த காடுகளில் 6.2% தமிழ்நாட்டில்தான் உள்ளன. இங்கு 177 வகையான பறவை இனங்கள் வந்து செல்கின்றன.
அந்த காடு
குறிப்பாக நவம்பர் முதல் ஜனவரி மாதம் வரை அதிக அளவிலான பறவைகளை இங்கே நாம் காணலாம். இங்கே நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருப்பது, மேலே தூக்கி கொண்டிருப்பது போன்று இந்த வேர்களை பார்க்கலாம். அந்த வேர்களுக்கு மூச்சு வேர்கள் என்று பெயர். நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இந்த இடத்திற்கு வந்து பார்த்து செல்கின்றார்கள். பள்ளி மாணவர்களை இந்த இடத்திற்கு அவசியம் அழைத்து வர வேண்டும். உலக புகழ்பெற்ற இந்த இடத்தை கண்டிப்பாக ஒவ்வொருவரும் காண வேண்டிய ஒரு இடமாகும்.
ஆமா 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 ஆமா.
மேற்கு வங்கத்தில் சுந்தரவதன காடுகள் புகழ்பெற்றவை. அதையடுத்து உலகின் இரண்டாவது மிகப்பெரிய மாங்குரோவ் காடுகள் பிச்சாவரத்தில்தான் அமைந்துள்ளன. இது தமிழ்நாட்டிற்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் என்று தான் சொல்ல வேண்டும். அடர்ந்த காட்டிற்கு இடையிலே இப்போது நாம் சென்று கொண்டிருக்கின்றோம்.
ரெண்டு பக்கமும்
வழிநெடுகிலும் சுற்றுலா பயணிகள் மிக்க மகிழ்ச்சியுடன் அந்த காடுகளை பார்த்து செல்கிறார்கள்.
கருவ மரம் வளர்ந்துருக்கு. அதை இல்லை வேலிக்கருவை நண்டு நண்டு பாருங்க.
அங்கே ஒரு நண்டு செல்வதை நாம் பார்க்கின்றோம். அங்கே சர்வே செய்து அங்கே கல்லெல்லாம் நடப்பட்டிருக்கின்றன. அவைகளையும் நாம் பார்த்து செல்கின்றோம். தற்பொழுது மழை காலமாக இருப்பதால் அந்த chidambaramத்தில் பெய்யக்கூடிய மழையெல்லாம் இங்கே வந்து செல்வதால் இப்போ இந்த நீருக்கு வந்து உப்புச்சுவை குறைவு. பிப்ரவரி மாதத்தில் கடல் நீர் உள்ளே புகுந்து உப்பு நீராக இந்த நீர் மாறும் என்று படகோட்டி குறிப்பிட்டார்.
இப்ப கடல்
தற்போது நாம் இந்த இடங்களை எல்லாம் பார்த்துவிட்டு பல இடங்களுக்கு அழைத்து சென்றார். உள்ளே பல இடங்களுக்கு அழைத்து சென்றார். தொலைவில் சில மைல் தூரங்களில் கடலானது காணப்படும்.
90 ரூபா.
சில நேரங்களில் அந்த வேர்கள், அந்த கிளைகள் நம்மை தொட்டு செல்லக்கூடிய அளவுக்கு தாழ்வாக இருக்கும். அங்கே ஒரு தீவு போல் காணப்படக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்க்கலாம். பரந்து விரிந்த அந்த கழிமுக துறைமுகத்தில் நாம் பயணம் செய்து கொண்டு தற்போது நாம் கரையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். கரையை அடைந்த பின்னாலே அங்கு நாம் பார்க்க வேண்டிய இடங்கள் பல இருக்கின்றன. குறிப்பாக அங்கு வாட்ச் டவர் என்று ஒன்று உள்ளது. அந்த வாட்ச் டவரில் நாம் மேலே ஏறி பார்த்தால், இப்போ நாம் மேலே வாட்ச் டவர் மேலே ஏறி கொண்டிருக்கின்றோம். அங்கிருந்து பார்த்தால் அந்த காடுகளுடைய மொத்த காடுகளுடைய அழகையும் நாம் கண்டு ரசிக்கலாம். வாருங்கள், மேலே செல்வோம். அங்கிருந்து பார்க்கும் பொழுது நாம் சென்ற இடங்களை எல்லாம் மேலிருந்து பார்க்கும் பொழுது ஒரு ரம்மியமான ஒரு காட்சியாக அது விளங்குகிறது. படகுகள் அங்கே ஊர்ந்து செல்வதை நாம் மேலிருந்து பார்க்கலாம். அங்கே தூரத்திலே chidambaram கோயில் கோபுரங்கள் எல்லாம் கூட அங்கிருந்து பார்த்தால் தெரியும். தற்போது மழையாக இருப்பதால் பனி படர்ந்த அந்த நிலையில் நாம் அவைகளை காண இயலவில்லை. உலக புகழ்பெற்ற இந்த இடத்தை பார்த்த இனிய நினைவுகளோடு நாம் விடைபெறுகின்றோம். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்து பார்க்கும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.